ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் பஜ்ரங் பாலா, திருநெல்வேலியிலேருந்து கூப்பிட்றேன். என் நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தஞ்சி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பதிமூணு பாடி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, life tax, low budget. சிட்ரேட் Marco Polo கேட்குறதுல இது லோ பட்ஜெட்டு, எட்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் பேசிக்கலாம். எட்டரை டு பன்னெண்டு பதிமூன்றரை அப்புறம் பதினாறு வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. சிட்ரேட் மார்க்கோபோலோ தான் எடுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற டீட்டெயில்ஸ் ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்புறம் கால் பண்ணி கேட்டு ஃபோட்டோஸ் வாங்கிட்டு எந்த ஊராக இருந்தாலும் இந்தியா திருநெ கன்னியாகுமரி டு சென்னை வரைக்கும் நம்ம வண்டி கொடுத்தாச்சு. ஃபாரின்லேருந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. ஃபாரின் கஸ்டமரும் கால் பண்ணிங்கன்னா அண்ணன் தம்பி அனுப்பி விடுங்க. கரெக்டாக வந்து வியாபாரம் பாருங்கள், உண்டான சம்பளத்தை வாங்கிட்டு போங்க. இன்ஜின் பாடி பிளாட்ஃபார்ம் எல்லாம் நானே செக் பண்ணி கொடுத்துருவேன். நீங்களும் யாரை கூப்பிட்டு வராலும் கூப்பிட்டு வாங்க, தப்பு இல்லை. ஆனால் சரி, ஓகே, அது உங்கள் இஷ்டம், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு பாடி, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் வண்டி, பாடி இன்ஜின் எல்லாமே சுத்தமாக இருக்குது. வண்டி கேட்குற விலை எட்டுக்கு பதிமூணு பாடி ஒம்பதரை கேட்குங்க. ஒரு ஒம்பது ரூபா வரைக்கும் அனுசரித்து வருவாங்க. எல்லா வண்டியுமே நெகோஷியபிள் தான். எல்லாத்தையும் நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். நீங்கள் டவுட்டு டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கோங்க. வீடு சொந்த வீடு இருந்ததுன்னா ஃபைனான்ஸ் நானே போட்டு தரேன். ஆனால் செட்டேடு மார்க்கப்போலோவுக்கு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு ஆறுரூவா வரைக்கும் எங்கள் ஊரில் கொடுக்குறாங்க, ஸ்ரீராமில் கொடுக்குறாங்க. சோலாலையும் ஆறுரூவா டு ஆறாயிரரூவா கொடுப்பாங்க. ஒம்பது பத்து அப்படி இருந்தால் கரெக்டு. பத்து நம்மகிட்ட இருக்குது. அதோடய ஃபோட்டோஸ் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணல. இதுவும் எட்டுக்கு பதிமூணு பாடி தான். பார்ட்டி கேட்குறவள பத்தரை லட்ச ரூபா. இதுவும் எட்டுக்கு பதிமூணு பாடி தான். பார்ட்டி கேட்குறவள பன்னெண்டு லட்ச ரூபா. இன்னும் கேரளா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டரை லட்ச ரூபா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. ஒரு மூணு மாதம் மெக்கானிக் செட்டு, அப்புறம் பெயிண்டிங், பந்தல் டாப்பு, தாலிங் எல்லாமே பார்த்துருக்காங்க. ஸோ ஃபிட்டிங் இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஃபிட்டிங்கோடு வேணும், ரேட் அதிகமான இதை எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாகவே இருந்தாலும் போதும், ரேட்டு கம்மியாக வேணும்னா அதை எடுத்துக்கோங்க. பார்ட்டி எல்லாருமே ரெண்டு ரூபா மூணு ரூபா வச்சுட்டு தான் வாரீங்க. சிட்ரேட் மார்க் போல் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ரூபா கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நீங்கள் ஏற்கனவே வண்டி வச்சிருந்துருக்கீங்கன்னா அதை விற்றுட்டு அந்த ரூபாயோட வாங்க, அல்லது அதை ஃபைனான்ஸ் வச்சுட்டு வாங்க, அல்லது ஜுவல்ஸ் அடமானம் வச்சுட்டு வாங்க, தப்பு இல்லை. சொந்த வீடு இருந்துச்சுன்னா நான் ஃபைனான்ஸ் போட்டு தரேன். பத்து பன்னெண்டு அந்த மாதிரினா நான் போட்டு கொடுத்துருவேன். நம்மகிட்ட மஹிந்திரா டூரிஸ்டர் சிட்ரேட் மார்க் போலோ நிறைய இருக்குது. Thank you friends.